ஒரு சில பேர் வேறு விதமாக பேசுகிறதும் உண்டு என்னை பற்றி. அவரை ஏங்க விட்டீங்க, அதுபோல் ஆளுங்களுக்கு கேட்பீங்க, அவர்கிட்ட மைக்கு கொடுத்தா என்ன கண்ணாமண்ணான்னு பேசுவார் அப்படின்னு. நீ கண்ணாமண்ணான்னு பேசுகிற நாள் அல்ல, கச்சிதமாக வாழ்த்து சொல்ல என்னை கேட்டிருக்காரு. வாழ்த்துக்கு ஒரு நல்ல ராகம் இருக்குது. உங்களுக்கு தெரியாத ராகமா? தெரியாத மாதிரி நடிக்கிறீங்க. குறிஞ்சி ராகம். என்ன ராகம்? மணமகளே மணமகளே வா வா. அது குறிஞ்சி ராகம். ஏதாவது ஒரு ராகத்தை தெரிஞ்சு வச்சுருந்தா தான் உங்களுடைய வாழ்க்கையிலே சந்தோஷமாக இருப்பீங்க. எனக்கு எல்லா ராகமும் தெரியும், அதனால தான் ஜாலியாக இருக்கிறேன். இசை தெரியாதவன் ஒரு பெரிய என்ன சொல்கிறது, ஒரு ரவுடி. ஆமாம்மா, இசையில் இதெல்லாம் ஏதோ ஒரு வகையில் கொஞ்சம் தில்முல்லாக இருப்பான். இசை தெரிஞ்சவங்க பாருங்க, என்ன பாரு, ரொம்ப சிம்பிளாக இருப்பாங்க. உங்களை மாதிரி சிம்பிளாக இருப்பாங்க. நம்ம நீதிநாத ஆண்டவர்களை பற்றி பேசும்போது நான் எங்கே தொடங்குறது எங்கே முடிக்கிறதுன்னு தெரியல. அவர் இந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு பிறவியை கடவுள் படைச்சாருன்னா கடவுளுக்கு முதல்ல கங்க்ராச்சுலேஷன் சொல்லணும். ரெண்டாவது நீதிநாத ஆண்டவர்களை சொல்லணும். நான் எத்தனையோ ஆயர்களை பார்த்துருக்கேன், எத்தனையோ கர்தினார்களை பார்த்துருக்குறேன், எத்தனையோ போப்பாண்டவர்களை பார்த்துருக்குறேன். எல்லாரும் நல்லவங்க தான். அல்ல நீங்கள் இல்லைன்னாக்கா எஸ்எம்எஸ் அடிச்சிடுவீங்களே. ரொம்ப ரொம்ப நல்லவங்க. நீதிநாதன் சிம்பிளி நல்லவர். அவர் சிரிப்பில் ரெண்டங்கண்டாக இருக்காது, பேச்சில் ஒளிவு மறைவு இருக்காது. உண்மைன்னா உண்மைதான், தீமைன்னா தானே, பொய்னா பொய் தான், நல்லதுன்னா நல்லதுன்னா, கெட்டதுன்னா கெட்டதுதான். ஆகவே தான் அவர் பெற்றோர்கள் அவருக்கு அந்த பேர் வச்சுருக்காங்க. எனக்கெல்லாம் அந்த பேர் வச்சாங்களா பாருங்க. எங்கள் பெற்றோர்கள் பார்த்தாங்க, இந்த குழந்தைக்கு என்ன அழகாக பேர் வைக்கணும்னு சொல்லி சின்னப்பன் அப்படின்னு. அன்புள்ள சகோதரர்களே, இருந்தால் சிம்பிளாக இருக்கணும், இல்லைன்னா நாம் சிம்பிளாக இருக்க முயற்சி பண்ணணும். குறைகள் இருக்கும், குறைகள் இல்லாத யாருமே கிடையாது. ஆண்டவர் தவிர. அருளப்பர் நற்செய்தி 8ஆம் அதிகாரத்தில் 46வது வசனம் சொல்லியிருக்கிறார், நான் பாவம் செய்தேன் என்று உங்களை யாராவது நிரூபிக்க முடியுமா? வரலாற்றிலே ஒரே ஒருத்தர் தான் பழைய ஏற்பாட்டிலும் புதிய ஏற்பாட்டிலும் பல யுகங்களிலும் இந்த வார்த்தை சொன்ன ஒரே ஒரு ஆள் இயேசு கிறிஸ்து ஒருவர் தான். நான் பாவம் செய்தேன், என்னிடம் பாவம் இருக்கிறதுன்னு உங்களால் நிரூபிக்க முடியுமா?
Is the only one who raised this question whether you can find sin in me. சரி, அந்த அளவுக்கு நான் போக மாட்டேன். ஒரு ஒளிவு மறைவில்லாத, ஒரு டாம்பிக்கம் இல்லாத ஒரு சிம்பிள் மனிதர். அவர்கிட்ட எது வேணாலும் பேசலாம், எது வேணாலும் சொல்லலாம். எதையும் தாங்கும் இதயம் என்று அறிஞர் அண்ணா சொன்னதாக நான் கேள்விப்பட்டிருக்கேன். உங்களை எத்தனை பேர் அறிஞர் அண்ணாவை பார்த்துருக்கீங்கன்னு தெரியல. நான் பார்த்துருக்கேன். என்கிட்ட அவர் பேசலை, அவர் பேசும்போது கேட்டேன். 3 மணி நேரம் 4 மணி நேரம் பேசுவார். ஒருத்தன் கூட எழுந்திரிக்க மாட்டான். அதான் பேரறிஞர் அண்ணாருடைய பேச்சினுடைய திறமை, பேச்சாளர். அதுக்கு தான் அவருக்கு பேரறிஞர்னு பேர் வச்சாங்க. அதுக்கு பிறகு யாரும் வைக்கல, அதுக்கு பிறகு யாரும் வைக்காதீங்க, அவ்வளோ பேசுவார். ஆகவே இப்படிப்பட்ட ஒரு பெருமையும் ஒரு மகத்தான ஒரு ஆளுமையும் பர்சனாலிட்டி கொண்டவர் தான் நமது ஆயர் நீதிநாதன் அவர்கள். அப்போ நம்ம நிறைய சொல்லுவேன், கடைசியாக சொல்லி முடிச்சிட்டேன்னா அடுத்த வருஷம் நான் இருக்கிறேன்னா இல்லையா? அதுக்கு ஒரு சிரிப்பா? சில பேருக்கு எதுக்கு சிரிக்க வேண்டியது? உலகத்தீரே உலகத்தீரே, நம்ம பார்த்து ஒரு புலவன் சொல்கிறான், உலகத்தீரே உலகத்தீரே, நாக்கடிப்பாக வாய்ப்பறை அறிந்து, நாவை ஒரு மேளம் கொட்டுகின்ற குச்சியாக நினைத்து, வாயை ஒரு மேளமாக நினைத்து, உலகத்தீரே உலகத்தீரே, நாக்கடிப்பாக வாய்ப்பறை அறிந்து, சாற்றக்கெண்மின் சாற்றக்கெண்மின், நான் சொல்கிறத கேளு, நான் அதை சொல்கிறதெல்லாம் கேளு. அந்த இது கவிஞர் மறந்துட்டு நான் 4ஆம் கிளாஸில் 5ஆம் கிளாஸ் படிச்சுட்டு நீங்கள் ஞாபகம் இருக்கு பார்த்தீங்களா? என்ன சொல்ல போகிறார்? மனிதருக்கு வயது 100 அல்லது இல்லை. அது பைபிள்லே இருக்குது. மனிதருக்கு வயது 100 அல்லது இல்லை. தூக்கத்தினால் 50 ஆண்டுகள் போயிடும். மீதி எவ்வளோ இருக்குது? 50. ஒட்டி இளமையால் ஓரைந்து நீங்கும், 55. கூட்டிகிட்டே வா. ஆக்க இளமையால் ஐமூன்று நீங்கும். அது ஐமூன்றுனா 15, 15 5 20, 20 50 70 போக இருப்பன 30. 30 தான் ஒரு மனுஷனுக்கு ஏறக்குறைய கையில் இருக்கிறது. மற்றதெல்லாம் செலவு, மற்றதெல்லாம் ஒரு ஊதாரித்தனமாக போயிட்டுருக்குது. 70 போக இருப்பது 30 என்று இந்த 30ல் அதில் நல்லதும் உண்டு கெட்டதும் உண்டு என்று ஒரு நல்ல சிந்தனை அளிக்கின்றார். ஆனால் நமது ஆயர் இந்த 70 ஆண்டை கூட்டவோ கழிக்கவோ அது நம்ம கையில் இருக்கின்ற அதிகாரம் இல்லை. அவர் 70 ஆண்டத்தை அவர் தொட்டிருக்கிறாருன்னா ஏறக்குறைய சக்ஸஸ் தான். ஒரு சில பேர் அந்த அளவுக்கு இல்லை. அந்த 70 ஆண்டை ஒரு 700 ஆண்டாக, ஒரு பேர் யுகமாக அவர் வாழ்ந்திருக்கிறார் என்பது தான் நாம் எல்லாரும் கண்கூடாக கண்டு அனுபவித்து கொண்டு வர நல்ல பண்பு. அதை ஏ சந்தோனி அவர்கள் நல்லா சொன்னார்கள். வாழ்த்தணும், அவ்வளோதான். நான் அதை தான் சொல்லி முடிக்க போகிறேன். வாய் பாருங்க, வாழ்த்துது, வாழ்த்துது. வாய் வந்து தூற்றக்கூடாது. வாய் வந்து மற்ற மனசை புண்படுற மாதிரி பேசக்கூடாது. வாய் வந்து கண்டதெல்லாம் பேசக்கூடாது. வாய்மை, வாய் வாய்மை பாருங்க எவ்வளோ அழகாக வச்சுருக்கு. ஆகவே இந்த வாயினால் நல்ல சொல், மற்றவர்களை தேற்றுகின்ற சொல், மற்றவர்களை ஆற்றுப்படுத்துகின்ற சொல், இதெல்லாம் ஒரு ஆயருக்கு எவ்வளவோ மிக முக்கியமானது என்பதை கடந்த 23 ஆண்டுகளாக, ஏன் அதற்கு முன்னதாக CRDS டைரக்டராக இருந்திருக்கிறார்கள் நமது ஆயர் அவர்கள். நமது சென்னை உயர்மறை மாவட்டத்திலே குருவாக இருந்திருக்கின்றார்கள், நல்ல சகோதரர்களாக இருந்திருக்கின்றார்கள். எப்பொழுதுமே நான் அவரிடத்தில் கண்ட ஒரு மற்றவர்களிடத்தில் காண முடியாத அல்லது நான் காண தவறி என்று சொல்லலாம், என் தவறு ஒரு பண்பு, அதான் அந்த யதார்த்தமான ஒரு குணம். அத்தகைய ஒரு யதார்த்தமான ஒரு மனிதரை பார்ப்பதற்கு நாம் கொடுத்து வைத்திருக்க வேண்டும். எல்லோருடைய சார்பிலும் என்னுடைய சபை சார்பிலும் நமது ஆயர் அவர்களுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். பாடும்போது ஹாப்பி பர்த்டே பாடுவீங்கள்ல, கண்ணா பின்னான்னு பாடாதீங்க. செல்வ கோவேரி காலத்தில் கத்துற மாதிரி கத்தணும். என்ன இப்போ மீ தான். ஆ சரி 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 சரி. ஆயர் பேச போகிறாரா?
உங்களுக்கு நன்றி சொல்லுங்க.